பாருங்க, வடை ரொம்ப சூப்பராக வந்துகிட்டு இருக்கு.
வடை நல்லா கலாக்கா ஃபேமஸ் தான்.
என்ன வடையால தவுளா நீ இது?
வடை வடை இல்லை இல்லை.
தவுள் மாதிரி சவுண்ட் வருதா? ஆ.
இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
வெங்கட்ராமன் தம்பி எந்த குறையும் இல்லாமல் அவங்க பிறந்த நாள் வாழ்த்துக்கு சாப்பாடு போடுறாங்க. அவங்க நல்லா இருக்கணும், அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும்.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு ஒரு அறுபது எழுபது பேருக்கு சாப்பாடு செய்ய போகிறோம். வெஜிடபிள் பிரியாணி, தயிர் சாதம், வெங்காயம் தயிர் பச்சடி, மசால் வடை, கேசரி, வாழைப்பழம், தண்ணி பாட்டில் இதெல்லாம் கொடுக்க போகிறோம். இதை கொடுக்க போகிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சென்னை நங்கநல்லூரை சேர்ந்த எஸ் வெங்கட்ராமன். அவங்களுக்கு தான் பிறந்த நாள். வெங்கட்ராமன் அண்ணனுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்கிறவங்க மனைவி ஜெயலட்சுமி மற்றும் இரண்டு மகள்கள். இவங்கெல்லாம் வந்து வெங்கட்ராமன் அண்ணனுக்கு வந்து பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்றாங்க. இவங்களோட சேர்ந்து நம்மளோட சேனலை சார்பாகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
வெங்கட்ராமன் அண்ணன் குடும்பத்துக்கும் மற்றும் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் கடவுளை நீண்ட ஆயுளை கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுக்கணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம். எஸ் வெங்கட்ராமன் அண்ணன் குடும்பத்துக்கும் மற்றும் அவங்க குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் நம்மளோட சேனலை சார்பாகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
இன்னைக்கு பிறந்த நாள் காணும் வெங்கட்ராம ஐயா அவர்களுக்கு எங்களின் சார்பாகவும் எங்கள் சேனல் சார்பாகவும் மனமார்ந்த பிறந்த நாள் வாழ்த்துக்களை சொல்லி எல்லா வல்ல இறைவன் அருள் கிடைக்க வேண்டும் என்று வேண்டுகிறோம்.
இன்னைக்கு பிறந்த நாளுக்காக அன்னதானம் கொடுக்குற வெங்கட்ராமன் குடும்பம் எந்த குறைகளும் இல்லாமல் பல வருஷம் நல்லா இருக்கணும்.
பிரியாணிக்கும் தயிர் சாதத்துக்கும் காயெல்லாம் வெட்டி ரெடி பண்ணிக்கலாம். எல்லாம் வெட்டிட்டு வாங்க, வெட்டிட்டு வாங்க சிக்கனு.
தயிர் சாதத்துக்கு தண்ணி நல்லா கொதிச்சு போயிட்டு இப்போ அரிசி கழுவி வச்சுருக்கோம், அதை போட்டுடலாம்.
மசால் வடைக்கு போய் கடலப்பருப்பை அரைச்சிட்டு வந்துடுறேன்.
தயிர் சாதத்துக்கு சாப்பாடு வந்துக்கிட்டு இருக்கு, இப்போ கிண்டி விட்டுக்கலாம்.
பிரியாணி செய்யறதுக்கு தேவையான பொருளெல்லாம் இருக்குது, பிரியாணி செஞ்சிடலாம்.
பிரியாணி செய்கிறதுக்கு சட்டி சூடாகிட்டு இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
தயிர் சாதத்துக்கு சாப்பாடு பொங்கிட்டு பிரியாணி செய்யறதுக்கு என்ன சூடாயிடுச்சு, பட்டை வகையெல்லாம் சேர்த்துக்கலாம்.
நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
பட்டை வகை நல்லா பொரிஞ்சிருச்சு, பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் நல்லா பொரிஞ்சிருச்சு, வெங்காயம் சேர்த்துக்கலாம்.
நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம்.
நல்லா கிண்டி விட்டு மூடி வச்சிடலாம்.
வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு, தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போயிடுச்சு. புதினா மல்லி சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி
நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
புதினா மல்லியோட பச்சை வாசனை போயிடுச்சு. வெட்டி வச்ச காய்கறி, பச்சை பட்டாணி இதெல்லாம் சேர்த்துக்கலாம். வெட்டி வச்ச காலிஃப்ளவர், கேரட்டு பீன்ஸு, பச்சை பட்டாணி இதெல்லாம் ஒட்டுக்க சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தயிர் சாதத்துக்கு சாப்பாடு நல்லா வந்துட்டு இப்போ இறக்கி வச்சுக்கலாம். பிரியாணிக்கு வந்து காய்கறியோட பச்சை வாசனை போயிடுச்சு. இது கூட மசாலா சேர்த்துக்கலாம்.
மஞ்சத்தூள், மல்லித்தூள், பிரியாணி மசாலா, கரம் மசாலா, மிளகுத்தூள் இதெல்லாம் சேர்த்துக்கலாம்.
எல்லா மசாலாவும் சேர்த்தாச்சு. நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
மசால் வடைக்கு தேவையான பொருளெல்லாம் இருக்குது. மாவு பெஞ்சிக்கிட்டு காமிக்கிறோம்.
மசாலாவோட பச்சை வாசனை போயிடுச்சு. அரிசியை கழுவி வச்சு அரிசியை சேர்த்துக்கலாம். நல்லா மசாலா காய்களோட நல்லா கலந்து விட்டுக்கலாம். பார்க்க செமையாக இருக்குது தம்பி. எல்லாம் கலந்தவொடனே வெந்நீரை பக்கத்து அடுப்பில் போட்டு வச்சுருந்தா பிரியாணிக்கு தேவையானாலும் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
ஒரு வடை போட்டு பார்த்தா சூப்பராக வந்திருக்கு. இதில் வந்து உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துடலாம். அத்தந்தாங்க, இதை பாருங்க.
வடை சூடாக இருக்குது.
உப்பு இல்லை,
உப்பு சேர்க்கணும். கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கோங்க.
உப்பு போட மறந்துட்டாங்களா?
ஆ போதுதாங்க. கொஞ்சம் போட்டுக்கோங்க, கொஞ்சம் சேருங்க, ரொம்ப போடாமல்.
ஒரு வடை போட்டு பார்த்தா உப்பு கம்மியாக இருந்துச்சு. உப்பு போட்டு சேர்த்து இப்போ வடை போட்டுக்கிட்டு இருக்கோம். சூப்பராக வருது.
பாருங்க, வடை ரொம்ப சூப்பராக வந்துக்கிட்டு இருக்கு.
வடை நல்லா கலாக்கா ஃபேமஸ் தான்.
என்ன வடையால தவுளா நீ இது?
வடை வடை இல்லை இல்லை,
தவுள் மாதிரி சவுண்ட் வருது.
அது வந்து மசால் வடை வந்து நல்லா மொறு மொறுப்பாக இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால வந்து கொஞ்சம் மெல்லிசாவே தட்டி போட்டுட்ருக்கோம். நல்லா மொறு மொறுப்பாக வந்துகிட்டு இருக்கு.
அந்த அடுப்பில் வந்து பிரியாணி ரெடி ஆகிட்டு இருக்கு. இந்த அடுப்பில் வந்து வடை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த அடுப்பில் வந்து கேசரி ரெடி பண்ணுறதுக்கு ரவா வதக்க போகிறேன். நெய்யிலேயே ரவா வதக்கி எடுத்துக்கலாம். லாஸ்ட்டாக நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
தயிர் பச்சடிக்கு தேவையான பொருட்கள்லாம் இருக்குது. இல்லை போட்டு கலந்துக்கிட்டு காமிக்கிறோம்.
கேசரிக்கு நல்லா தண்ணி கொதிச்சிடுச்சு. நெய்யில் வறுத்து வச்ச ரவா சேர்த்துக்கலாம். சூப்பரான கேசரி ரெடி ஆகிட்டு இருக்கு. ரவா நல்லா வந்துட்டு லாஸ்ட்டாக ஜீனி சேர்த்துக்கலாம்.
நல்லா ஜீனி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கூட ஏலக்காய் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். பிரியாணி தம் போட்டு பதினஞ்சு நிமிஷம் ஆச்சு. இப்போ இறக்கிடலாம்.
நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
பிரியாணி ரெடியாகி இறக்கி வச்சுருக்கோம். இப்போ உடச்சி விட்டுக்கலாம். சூப்பரான கேசரி ரெடி ஆகிட்டு இறக்கிடலாம்.
தயிர் சாதத்துக்கு கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம்.
தயிர் சாதத்துக்கு தயிர் சேர்த்துக்கலாம். இப்போ தயிர் சாதத்தோட தாளிப்பு சேர்த்துக்கலாம்.
அது கூட இஞ்சி, துருவி வச்சிருக்க கேரட் ரெண்டையும் சேர்த்துக்கலாம். பச்சை கருவேப்பிலை சேர்த்தோம்னா நல்லா வாசமாக இருக்கும். இது கூட மல்லித்தழை சேர்த்துக்கலாம்.
இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
எவ்வளவு சாப்பிட்டானே திகட்டாத வெஜிடபிள் பிரியாணி ரெடியாக இருக்கு.
இந்த கோடை வெயிலுக்கு ஏற்ற ஜில்லுன்னு தயிர் சாதம் ரெடியாக இருக்குது. பார்க்குறப்ப சாப்பிட தோணும். சாப்பாடு எப்படி இருக்குன்னு பாருங்கள். தயிர் சாதம்
பாருங்க, எங்கள் ஆடல் அழகு அபிநய சுந்தரி சிலுக்கு சுமிதா அதங்குடி ரஷ்யா தட்டின வடை எப்படி இருக்குன்னு பாருங்க.
நம்ம ஊர் ஸ்பெஷல் கேசரி ரெடியாக இருக்கு.
பிரியாணி கூட போட்டு சாப்பிட வெங்காய தயிர் பச்சடி ரெடியா இருக்கு.
அது கூட பாக்குத்தட்டு, தண்ணீர் பாட்டில், வாழைப்பழம் எல்லாம் ரெடியாக இருக்கு.
எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம்.
அப்படி கொஞ்சம் பழமா.
இன்னைக்கு சாப்பாடு கொடுக்குறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா சென்னை நங்கநல்லூரை சேர்ந்த எஸ் வெங்கட்ராமன் அவங்களுக்கு தான் வந்து இன்னைக்கு பிறந்த நாள். இந்த பிறந்த நாளுக்காக தான் வந்து அவங்க குடும்பம் வந்து இன்னைக்கு அன்னதானம் பண்றாங்க. வெங்கட்ராமன் அவங்களுக்கு வந்து எல்லாருமே பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லிடுங்க. இதே மாதிரி எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்துடலாம். உடச்சு விடாம போங்க, உடச்சு விடாம போங்க, கொஞ்சமா போடுங்க.
வெங்கட்ராமன் தம்பி எந்த குறையும் இல்லாமல் அவங்க பிறந்த நாள் வாழ்த்துக்கு சாப்பாடு போடுறாங்க. அவங்க நல்லா இருக்கணும், அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும்.
வெங்கட்ராமன் தம்பி நல்லா அமோகமாக எங்களுக்கு சாப்பாடு போடுறாவா, அவங்க அமோகமாக இருக்கணும்.
வெங்கட்ராமன் குடும்பம் எந்த குறையும் இல்லாமல் நல்லா இருக்கணும்.
ஒரு அக்கா முடியாதவங்க வர்றாங்க, அவங்களுக்கு கொண்டு போய் சாப்பாடு கொடுத்துடலாம். கால் நடக்க முடியாதுங்களா?
காலு
கால் வீக்கமா இருக்குதுங்களா? சரி, நாங்கள் பார்த்து கொண்டு போங்க.
நாளைக்கு கொண்டு வரப்ப தரேன்.
அவன் ஒருத்தனுக்கு தான் இருக்குது, ரெண்டு பேரும் வராங்க.
இன்னைக்கு சிறப்பாக ஒரு எழுபது எண்பது பேருக்கு சாப்பாடு கொடுத்து முடிச்சுட்டோம். இதை கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சென்னை நங்கநல்லூரை சேர்ந்த எஸ் வெங்கட்ராமன் அவங்களுக்கு தான் வந்து இன்னைக்கு பிறந்த நாள். இந்த பிறந்த நாளுக்காக தான் வந்து இன்னைக்கு அவங்க குடும்பம் வந்து அன்னதானம் பண்ணிட்டு இருக்காங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லாருமே வெங்கட்ராமன் அவங்களுக்கு வந்து பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லிடுங்க.
பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்,
பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்த் சொன்னது மாதிரியே செஞ்சிருங்க.
ஆனந்த் சொன்னது மாதிரியே மறக்காம செஞ்சிருங்க.